திராவிட மாடல் ஒருத்தர் கேட்கறான், திராவிட மாடல்னா என்ன அப்படின்னா, இந்த கரகாட்டக்காரன்ல கேட்பான்ல, அந்த கார் இப்ப யார் வச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி யார் வச்சிருக்காங்கன்னு. அது மாதிரி இதே நிலைமை ராமேஸ்வரத்துல ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்குது. ஒரு பெண் எரிக்கப்பட்டு செத்து இருக்கா, உனக்கு துடிக்கல. ஆறு எம்எல்ஏ திமுக இருக்காங்க, அந்த பெண்கள்ல துடிக்கல. நீ நயன்தாரா கூட பக்கத்துல நின்னு பத்திரிகையை வாங்கிட்டு உதயநிதி பல்லு வச்சு நீ பாயசம் குடிச்சிட்டு இருக்க. அப்ப உன் வீட்டு பொண்ணுன்னா நீ பொத்தி வச்சுக்குவ, உனக்கு அது தேவையே இல்லை உங்க வீட்டு பெண்களுக்கு. அதே போல நேத்து என் தம்பி இசை மதிவாணன் நேத்து பேசுறாரு, மிக அழகா கருத்து அவ்வளவு மரியாதையோட சொல்றாரு. ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவர் கிழிச்சு துவைச்சு தொங்க போட்டான். மானமுள்ள தமிழனா இருந்தா, அவன் தமிழ் இல்ல திராவிட, ஒரு மானமுள்ள ஆம்பளையா இருந்தா அந்த இடத்துல செத்திருப்பான். எங்க மதி மதி இசைவாணன் பேச்ச கேட்டு. அப்ப பின்னாடி போய் ஒரு ஒரு புல்லுருவி பதாகையை கிழிக்குது. இதுதான் செய்ய முடியும். நாம் தமிழர் மேல வழக்கு மட்டும்தான் போட முடியும். நீங்க எத்தனை வழக்குகள் வந்தாலும் நாங்க சந்திக்க தயார். ஏன்னா எங்க நாம் தமிழர் கட்சியில இளம் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், வழக்கறிஞர்கள் இப்ப சொல்லிட்டாங்க, அக்கா நீங்க பேராசிரியர்னு இன்னைக்கெல்லாம் மூடி போட்டு பேசாதீங்க, ஓபன் டாக் ஒரே அடிதான். அது என்ன எங்க துறை சாட்டை துரைமுருகனுக்கு, எங்க என் தம்பிங்க பிரபலம் சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு குண்டாசு. ஏயா அவன் என்ன கையை பிடிச்சி இழுத்தானா? இல்ல இந்த படத்துல வடிவேல் படத்துல வர மாதிரி கையை பிடிச்சி இழுத்தியா? ஏ சுடல, நீ எந்தெந்த இடத்துல யார் யார் கைய பிடிச்சி இழுத்த? சுடலையோட பையன் செங்கல்வராயன், இன்று முதல் அவர் செங்கல்வராயன் என்று அழைக்கப்படுவாயராக. நீ தனி பிளைட் வச்சு ஒரு நடிகைக்கு, மலையாள தேசத்துல இருந்து வந்த நடிகைக்கு நீ பிளைட் வச்சு யார் அப்ப மூட்டு காசு? திராவிட மாடல். காமாட்சி நாயுடு அண்ணனுக்கு ஒரு வணக்கம். அவரு சொல்றாரு, பற்றி எரியுது, ரெண்டு குழந்தைய பெத்து நான் வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அப்படியே உடம்பெல்லாம் ஆடுது. டே தமிழ்நா பிச்சைக்காரன்னு கேட்கறான். டே தமிழ்நாடு நாங்க பிச்சை போட்டிருக்கிறோம் உனக்கு. அவன் மானமுள்ள தெலுங்கன். ஆனா நம்ம ஆளுகளுக்கு தெரியல. ஆனா இதே மாண்புமிகு தளபதி நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இலங்கைக்கு இத்தனை கோடி நீ கொடுக்கறையே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நானெல்லாம் திமுகவின் வழி வந்தவங்க, அப்படியே பதறுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கள்ள நாடகம் போட்டு கடற்கரையில காலில் ஒரு பக்கம் மனைவி, இந்த பக்கம் துணைவி. நீ ஒரு பெண் கனிமொழி ஒன்றரை லட்சம் அலைக்கற்றைக்காக நீ என்னுடைய இனத்தை நீ காட்டி கொடுத்த கூட்டி கொடுத்த வியாபாரி. அவன் சொல்றான், குண்டா சட்டத்துல என் தம்பியை போட்டுட்டு சாட்டை துரைமுருகனை சொல்றாரு, முதல்வரை பேசினால் நாங்கள் பிடிப்போம். நாங்க முதல்வர் மட்டும் இல்லப்பா, தமிழன துரோகி உங்க அப்பனையும் பேசுவோம், அவனோட தாத்தனையும் பேசுவோம். அந்த உரிமை எங்களோட தமிழச்சிக்கு மட்டும்தான்டா இருக்கு. ஏன்டா ராமேஸ்வரத்துல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் எல்லா ஊர்லயும் ஒரு குழந்தைய அவ பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிறான், கல்விச்சாலைக்கு. எப்படி அழகா பெத்தெடுத்து அந்த குழந்தைய ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பொத்தி பொத்தி வளர்த்தி தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு சென்றாலே அன்னைங்கிற பாடல் வரிகளை மாத்தி தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு தமிழ்நாட்டில் அனுப்பி வைக்க வேண்டுமா அம்மா அப்படிங்கிறத அந்த வரிகள் இப்படி மாறி போச்சு. பாதை எங்கும் போதை முற்கள். காவல்துறை நண்பர்களே, ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மனைவிக்கும் உங்க பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கு மனசு வலிக்கணும். நாளைக்கு உங்க பையன் டாஸ்மாக்ல போய் இருபது வயசுல உக்காருவான். அதை விட மோசமான கலாச்சாரம் கல்லூரியில் இன்று கஞ்சா குடுக்கி எல்லாரும் கஞ்சா. ஏயா தமிழ்நாட்டுல நீ என்ன பண்ற? சட்டமன்றத்தை வச்சிருக்கிற நீ என்னென்னவோ செஞ்சுட்டு இருக்கான, என்ன பண்றேன்னு கேட்டா ஆக ஆக தலையில் முடியில்லாமல் போனால் தவறில்லை, அதை நீ ஒட்டு வைக்கிற. ஆனால் நமக்கு தமிழ் தலையில உனக்கு முடியில்ல மசுறு விழுந்துருச்சுன்னு நீ விக்கு வைக்கிறையே. ஆனா தமிழச்சி மேல ஒரு உயிர் போயிருக்க, நாங்க எப்படி சீறி சினங்களும் இந்த பெண்கள்லாம். என்ன தமிழ்நாட்டு மக்கள் இழிச்சுவாயா இல்ல என்ன? யார்தான் கேப்பா? யாரோ ஒருத்தன் வந்து கேப்பான் கேப்பான் கேப்பான்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு பன்னெண்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசி நம்பிக்கை நாங்க வந்திருக்கோம். இந்த மேடைக்கு பிச்சை எடுத்து காசை கொடுத்து நாங்க என்ன என்ன கோடி கோடியாவா வாங்குறோம்? எந்த ஆட்சி வந்தாலும் ரெண்டு ஒண்ணுதான். டாஸ்மாக்குங்கிறாங்க, தயாரிக்கிறது ரெண்டு ஆட்சியுமே. அப்ப திராவிட மாடல் நமக்கு என்ன சொல்லி தருது? ஒரு அப்பன் அந்த காலத்துல கல்லு குடிச்சான், ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா உடம்புக்கு நல்லது, பணங்கள் தென்னங்கள். அதையெல்லாம் விட்டு போட்டு திமுக அரசு சொல்லுது சாராய கடை எடுத்துடுறோம், ஓபன் பண்ணி விட்டுட்டான். ஒரு வீதிக்கு நாலு கடை, பள்ளிக்கூடம் ஒண்ணு கூட இல்லை, முடிச்சு கட்டிட்டான். அப்ப அந்த சாராய கடைக்கு போய் ஒருத்தன் முந்நூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு முதல்ல ஒரு குவார்டர் வாங்கி குடிக்கிறான். அதுக்கப்புறம் பத்துல பத்தல பத்தல பத்தலைன்னு, அதற்கு பிறகு ரெண்டு குவார்டர் அடிக்கிறான். வாங்குற ஐநூறு ரூபா சம்பளத்தில் நானூறு ரூபா. அப்புறம் சைடு டிஷ்ஷுங்கிறான். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றப்ப பொண்டாட்டியோட தாலி கூட மிச்சம் இல்லை. சரி குடிச்சிட்டு வந்து என்ன பண்றான்? நாலு நாள் போறான். அஞ்சாவது நாள் அந்த வீட்டு அம்மனிக்கு பக்கத்து வீட்டு அம்மனி பக்கத்து வீட்டுக்குள்ள போயிடுறான். ஒரு மதுவினால் எப்படி பாலியல் துன்புறுத்தல் வருதுன்னு பாத்துக்குங்க.
மீண்டும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை. சங்ககால வீரத்தாய், இங்கெல்லாம் யாருக்கு சொல்ல வேண்டியதில்லை, எங்க ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்படின்னா, நின் மகன் உன் மகன் எங்க இருக்கன்னு கேட்டா சொல்றா, புலி சேர்ந்து போகிய கல்லணை போல் ஈன்ற வயிறோ இதோ தோன்றுவான் என்று, அது போல என்னுடைய மகன் போர்க்களத்தில் இருப்பான்னு ஒரு மானம் உள்ள தாய் சொன்னான். ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டுமல்ல, எல்லா அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழச்சிக்கு சொல்றேன், சட்டி கழுவுறது, வேலைக்கு போறது, உன் வீடு உன் குழந்தைன்னு இருந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இப்ப உன் வீட்டுக்குள்ளேயும் கருணாக வந்துருச்சு, புரியுதா? முதல்ல மதுவை குடிக்கிறான், ரெண்டாவது பத்து மாசம் அஞ்சு மாசம் ஆறு மாசம் எல்லா குழந்தைகளையும் வன்புணர்வு. அது யாருன்னா வடக்கன்ஸ். ஒன்றே ஒன்று சொல்றேன், இந்த வடக்கன்ஸ் பண்ற வேலை, பீடவாயனுக்கு பண்ற வேலை இருக்குது பாரு. ஒரு ஊருக்குள்ள வரான், பத்து பேர் வரானுங்க, அந்த தகர டப்பா வடிச்சு உக்காந்துடுறானுங்க, பத்தாயிரம் வீட்டுக்கு அனுப்புறானுங்க. அவனுக்கு மட்டும் Aadhaar card, ration card, PAN card எல்லா கார்டு வருது. ஆனா பத்து மாசமா அலைஞ்சா நம்மளுக்கு ரேஷன் கார்டு மட்டும் வரவே வராது, தமிழர்களுக்கு மட்டும் வராது. எங்கெங்கிருந்தோ கொண்டு வந்து குடி அமர்த்துறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என்னுடைய தாய் தமிழ் உறவுகளே, நான் மனம் பதற பதற துடிக்கிறேன். இந்த நிலைமை மறுபடி மறுபடி வந்துச்சுன்னா, அட இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் தான் நடக்குது, பக்கத்தூர்ல தான் நடக்குது, அப்புறம் பக்கத்து வீட்டுல தான் நடக்குது. காவலர்களே உங்களையும் சேர்த்து சொல்றேன், உன் வீட்டுக்குள்ள பூந்து உன் பிள்ளைய கை பிடிச்சி இழுத்து எரிச்சு போடுவான். அப்ப நீ என்ன பண்ணுனீனா, நாம் தமிழர் ஒரு கொள்கை வச்சிருக்கோம், எங்க அண்ணன் கிட்ட வந்து அண்ணா காப்பாத்துங்கிற நிலைமை தான் இன்னைக்கு வரும். ஆதலால் என் தாய் தமிழ் உறவுகளே, ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் இறுதியாக, ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும்? அந்த கண்ணகி படம் போட்டிருக்கு பாருங்க, மன்னன் எப்படி இருக்க வேண்டும்? பாண்டிய மன்னன் இருக்கான், கண்ணகி போறா, கொலைக்களத்தில் தன்னுடைய காதல் கணவன் தலை வெட்டுண்டு இருக்கும் பொழுது அவன் போறான். போய் உக்காந்ததுக்கு பாக்குறான், பார்த்தா ரத்தம் கொதிக்குது. அப்படியே தன்னுடைய சிலம்பை எடுத்துக்கிட்டு போறா. பாண்டிய மன்னன் பக்கத்துல போய் நின்று, பாண்டிய மன்னனும் வெண்கொற்ற கொடையின் கீழ் செங்கோல் தவறாத ஆட்சி செய்பவன் பாண்டிய மன்னன். அவங்கிட்ட போய் நிக்கிறான் தமிழ மன்னன். போய் நின்னுட்டு, ஐயா என்னுடைய கணவனை நீ கொன்றாயே, என்னுடைய பரல்கள் மாணிக்க பரல், உன்னுடைய பரல் என்னன்னு கேட்கிறான். பாண்டியன் உடனே விருமாப்பா சொல்றான், தன்மேல் தவறில்லை நினைச்சுக்கிட்டு இருக்கான், பொற்கொள்ளன் செய்த சூழ்ச்சி, என்னுடைய மனைவியினுடைய கால் சிலம்பு தான் திருடி இருக்கான் உன்னுடைய கணவன். இல்லை ஐயா, அது என்னோடது, என்னுடைய காதல் கணவனுக்கு என்னுடைய கால் சிலம்பை கொடுத்தேன்னு சொல்றான். ஆனா இவன் சொல்றான் பாண்டியன், இல்லை அது என் மனைவியினுடைய சிலம்பு, அதில் முத்து பரல்கள் இருக்கிறது, நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். கண்ணகி சொல்றா, என்னோடது மாணிக்கம், இன்னொன்னு இருக்குதுல்ல, அதை எடுத்து வைங்க அப்படிங்கிறான். எடுத்து வச்சுட்டு அந்த கால் சிலம்பை எடுத்து உடைக்கிறா. அந்த கால் சிலம்பு வெடித்து விழுந்து அதில் இருக்கக்கூடிய மாணிக்கக்கல் அப்படியே போய் டப்புன்னு அவன் முளைய படுது. அதை கேட்டவுடன் பாண்டிய மன்னனுக்கு புரியல.
என்ன தவறு? இந்த பெண் கொண்டு வந்த சிலம்பும் பொற்கல்லன் கோவலன் திருடிட்டு வந்த சிலம்பு ஒண்ணுன்னு சொன்னது நம்ம நினைச்சது தப்பே. கோவலன் தன் மனைவியினுடைய மாணிக்க பரல்கள் அடங்கிய சிலம்பைத்தான் கொண்டு வந்திருக்கான். நான் தப்பு செஞ்சுட்டுன்னு நினைச்சுன்ன யானே கல்வன். எப்படி யானே கல்வன், யானோ அரசன், யானே கல்வன் சொல்லி அந்த மானமுள்ள வீர தமிழனா இந்த பாண்டிய மன்னன் அந்த பரல் பட்டது விழுந்து சாகறான். நல்ல மன்னன்னா அப்படி இருக்கணும். முதலமைச்சர் சொல்லிட்டு முக்காடி போட்டுட்டு இருக்க கூடாது. நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் வெள்ளையும் சொல்லையுமா ஊருக்குள்ள வெள்ளையும் சொல்லையுமா ரெண்டு பேரும் அலைவானுங்க. ஒன்னு திருடனுங்க உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு, இன்னொன்னு இன்னொன்னு முதலமைச்சருங்கிற பேர்வில. அது ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாரும் அப்படிதான். அது என்னது, ஒரு முதலமைச்சரான ஒரு வெள்ளையும் சொல்லையுமே போட்டுக்கிறது. ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாம் கருப்பு கருப்பு ஆடுகள். ஒரு கன்னடத்துக்காரன் வேற ஊர்ல கன்னடத்துக்காரன் கை வச்சா போய் நிப்பான். ஒரு மலையாளி வேற ஒரு மலையாளியை போய் கை வச்சா நிப்பான். ஆனால் ஒரு தமிழன் மட்டும் காமாட்சி நாயுடு சொன்ன மாதிரி, அவர் பெரிய ஞானி, அவர் சொல்றாரு, ஒன்றே ஒன்றுதான் சொல்றாரு, மானங்கெட்ட ஈத்தரை தமிழர்களே, இனியும் நீங்க தூக்கு போட்டு செத்துருங்க, இது எங்க நாடு, நாங்க பிச்சை போட்டிருக்கேன்னு சொல்லி இருக்கிறாரு. அவர்களுக்கு மட்டும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாடு இனி கஞ்சா குடிக்கி, மது, போதை எல்லாம் கலந்த ஒரு நாடா மாறிட்டு இருக்கு. அதை கண்டித்து இந்த மாபெரும் மகளிர் ஆர்ப்பாட்டமானது இன்று உங்களுடைய சில கருத்துக்களோட உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு அண்ணனும் தம்பியும் உங்க வாயில் நுழையக்கூடிய ஒவ்வொரு மதுவும் உங்களுடைய அரக்கன் என்று சொல்லி இனி எவராயிருப்பின் எமக்கேன் சொல்வோம், தவறாயிருப்பின் தண்டித்து கேட்போம். மிருக கூட்டம் நம்மை மிதித்து சென்றால் மறந்தும் நாங்கள் இருந்திட மாட்டோம். நாம் தமிழர்.